இயேசுவை பின்பற்றும் மனிதர்கள் யார் இந்த பூவுலகில்? எந்தன் இயேசுவை பின்பற்றும் மனிதர்கள் யார் இந்த பூவினிலே? இயேசுவை பின்பற்றும் மனிதர்கள் யார் இந்த பூமியிலே? எந்தன் இயேசுவை பின்பற்றும் மனிதர்கள் யார் இந்த பூவினிலே? சுய வெறுப்பின் கோட்டிற்கு நீ வா, நயமாக அழைக்கிறாரே நீ வா. உலக மாமிச ஆசை வீண் என தள்ளிவிட்டு வா வா, நீ வா, இயேசுவை பின்பற்றவா. இயேசுவை பின்பற்றும் மனிதர்கள் யார் இந்த பூமியிலே? எந்தன் இயேசுவை பின்பற்றும் மனிதர்கள் யார் இந்த பூமியிலே? எல்லாவற்றையும் விட்டு வா, நீ வா, எல்லாவற்றையும் விற்று வா, நீ வா. பிசாசின் வலையில் சிக்கி பாழாய் போய்விடாதே, வா வா, நீ வா, இயேசுவை பின்பற்றவா. இயேசுவை பின்பற்றும் மனிதர்கள் யார் இந்த பூமியிலே? எந்தன் இயேசுவை பின்பற்றும் மனிதர்கள் யார் இந்த பூமியிலே? டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே ஆண்டவர் நம்மை அன்பாய் அழைக்கிறார். என்னை பின்பற்றி வா, சுயத்தை வெறுத்து வா, எல்லாவற்றையும் விட்டு வா, எல்லாவற்றையும் விற்று வா, ஆசைகள் அனைத்தையும் அழித்திடவா, உன்னை சிலுவையில் பதித்திடவா என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு அன்போடு கூட அழைக்கிறார். இந்த அழைப்புக்கு நான் சரியான பதில் சொல்லாதபடி வாழ்வேன் என்றால் உண்மை கிறிஸ்தவனாக நான் வாழ முடியாது. அழகாய் பாடலாம், வேதம் வாசிக்கலாம், ஜெபிக்கலாம், பிரசங்கிக்கலாம், திருச்சபையினுடைய நல்ல பதவிகளில் இருக்கலாம். இனி இந்த காரியங்கள்லாம் ஆண்டவரை பின்பற்றுவதற்கு அடையாளமா அப்படின்னா முடியல. நல்ல காரியங்கள் தான். ஆனால் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்து சுயத்தை வெறுக்காமல், இந்த உலகத்தின் ஆசைகளை விட்டுவிடாமல் நான் ஆண்டவரை ஆராதிப்பேன் என்றால் நான் உண்மையிலேயே ஆண்டவரை பின்பற்றுகிற மனிதனாக இருக்க முடியாது. லூக்கா 7ஆம் அதிகாரத்திலே கடைசி பகுதியிலே ஒரு மனிதனை குறித்து வாசிக்கிறோம். அதாவது 39வது வசனத்தில் அவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அன்போடு தன் வீட்டுக்கு அழைத்தான். வீட்டுக்கு அழைத்து விருந்து கொடுத்ததினாலே அவன் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டான் என்று சொல்ல முடியாது, மன்னிப்பை பெற்றுக்கொண்டான் என்று சொல்ல முடியாது. அதுபோல தான் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். ஆண்டவரை வீட்டிற்குள்ளே அழைக்கிறோம், பிரதானமான இடங்களிலே வசனங்களை மாட்டி வைக்கிறோம், ரொம்ப நல்லது. ஆனால் என் இருதயமாகிய அந்த பலகையிலே ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற பற்றுறுதி அது எந்த அளவிற்கு இருக்கிறது? முதன்மை இடத்தை ஆண்டவருக்கு கொடுக்கிறேனா? இன்றைக்கு பற்றுறுதியிலே வளர வேண்டும் என்பதுதான் திருமண்டலமாக நாம் தியானிக்கின்ற கருப்பொருள். இந்த சீமோனை பார்க்கும் பொழுது அவன் செய்த காரியங்களைத்தான் நானும் நீங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை அழைக்கிறோம், விருந்து கொடுக்கிறோம், எல்லா காரியங்களையும் அவருக்கு பணிவிடை செய்கிறோம். ஆனால் இருதயத்தை கொடுக்காமலே பணிவிடை செய்வோம் என்றால் அது முழுமையான அர்ப்பணிப்பு அல்ல. இங்கு அவனிடத்திலே காணப்படுகிற காரியம் என்னன்னா, தன்னை குறித்து அவன் சரியாக எண்ணாதபடி அங்கு விருந்துக்கு வந்திருக்கிற பெண்ணை குறித்து அவன் ஒரு குற்றம் சுமத்துகிறான். இந்த லூக்கா 7ஆம் அதிகாரம் 39வது வசனத்தில் அவன் தன்னை குறித்து ஒரு சரியான தீர்மானம் எடுக்காதபடி மற்றவர்களை குறை சொல்லுகிறதை பார்க்கிறோம். தன்னுடைய குறையை அவன் எது நினைக்கல, நினைச்சு பார்க்கல. இன்றைக்கும் அப்படி தான் இருக்கு, நாமும் அப்படி தான் இருக்கோம். குறை கண்டுபிடிக்கிறவர்களாக இருக்குமே ஒழிய, மற்றவரிடத்திலே குறை கண்டுபிடிக்கிறவர்களாக இருக்கிறோமே ஒழிய, என்னிடத்தில் உள்ள குறைகளை நான் பார்ப்பதற்கும் அதை விட்டு விடுவதற்கும் விருப்பம் இல்லாதவனாய் நான் இருக்கிறேன். அப்போ ஆண்டவர் எப்படி நான் என் இருதயத்துக்குள்ளே அமர்த்த முடியும்? என் பிள்ளைகளை உணர்ந்து ஆண்டவரை விசுவாசித்து என்னை அவரிடத்தில் மன்னிப்பை கேட்கும் பொழுதுதான் அந்த ரட்சிப்பை பெற முடியும், அவருடைய பிள்ளையாக நான் மாற முடியும். இங்கே லூக்கா 7:39 வாசிக்கும் பொழுது இயேசுவை அழைத்த பரிசேயன் அவன் பார்க்குறான். என்ன பார்க்குறான்? பாவியான பெண்ணானவள் ஆண்டவரை தொட்டு கொண்டிருக்கிறாள். என்ன பண்ணுறா அவ? தொடுவது மட்டுமல்ல, பாதங்களிலே பரிமள தைலத்தை ஊற்றி தன்னுடைய முடிகளினாலே என்ன பண்ணா, அவருடைய கால்களை துடைக்கிறாள். இந்த காரியங்கள்லாம் பார்க்கும் பொழுது அவன் என்ன நினைக்கிறான்? இரண்டு குறை வைக்கிறான். இயேசுவை சந்தேகிக்கிறான். இயேசுவை சந்தேகிக்கிற அளவிற்கு அவனுடைய மனது போய்விடுகிறது. அவர் மேலே விசுவாசம் வைக்கிறதுக்கு பதிலாக அவரை சந்தேகிக்கிறான். எப்படி சந்தேகிக்கிறான்? இவர் தீர்க்கதரிசியாக இருப்பாரோ இல்லையோ? அப்படி தீர்க்கதரிசியாக இருந்தார்னா இவள் பாவி என்பதை அறிந்திருப்பாளே, இவர் தீர்க்கதரிசி இல்லையோ அப்படிங்கிற ஒரு முதலாவது ஒரு சந்தேகம். ரெண்டாவது, அந்த பெண்ணை பாவி என்று முத்திரை குத்துகிறார். ஆண்டவர் பாவத்தை வெறுக்கிறவர், பாவியை நேசிக்கிறவர். என்ன பண்ணுறாரு? அவனுக்கு புத்தி புகட்டுகிறார். சீமோனே, முதலாவது உன்னிடத்தில் இருக்கிற குறைகளை நீ களைந்து போடு. இவளோ களைந்து போட்டு என்னுடைய பாதத்தில் வந்து வீழ்ந்தாள், மன்னிப்பை பெற்றுக்கொண்டாள். நீ என்னை வீட்டுக்கு அழைத்தாலும் விருந்து கொடுத்தாலும் உன்னை நீ கொடுக்காதபடி, உன் இருதயத்திலே என்னை விசுவாசிக்காதபடி நீ எத்தனை விருந்து கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. முதலாவது அவள் விசுவாசித்தால் சமாதானத்தோடு போறா, நீ விசுவாசி, இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியுங்கிறத கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் சொல்கிறார், எத்தனையோ உலக பிரகாரமான காரியங்களை, ஆவிக்குரிய காரியங்களை வெளிப்படையாக நான் செய்யலாம். ஆனால் உட்புறத்திலே ஆண்டவரை விசுவாசிக்கிற விசுவாசமும் அவரிலே அவரை முதன்மைப்படுத்துகின்ற விதங்களிலே அவரை முதன்மைப்படுத்தி அவரை ஆராதிப்பதற்கு நான் இடம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அவர் நம்முடைய கூடாரத்திலே சதா காலம் தங்குவார். அவர் செட்டைகளின் மறைவிலே நான் அமர்ந்திருக்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு தருவாராக. ஆமேன்.